விதவிதமாக எத்தனை கொழுக்கட்டை செஞ்சாலும் இந்த பால் கொழுக்கட்டைனாவே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அதுவும் வாழை இலையில வச்சு வேற லெவலாக செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பால் கொழுக்கட்டையில் பார்த்தீங்கன்னா வெறும் பச்சரிசி மாவை வச்சு அதுவும் இட்லி சட்டியில் சுட சுட ஆவி பறக்க அவிச்சு தான் ரொம்பவே ஸ்பெஷலாக செஞ்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் அப்படி சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சுங்க. ஸோ இந்த ஃபேமஸான செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை வந்து நம்ம செய்யும் போது எப்போவுமே வந்து அரிசியை ஊற வச்சு செய்வோம். ஆனால் இந்த ட்ரிப்பு வந்து நம்ம அரிசியை ஊற வைக்காமவே ரொம்ப சிம்பிளாக வந்து வெறும் பச்சரிசி மாவை வச்சு தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு கப் மாவு வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து வறுத்து கொடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு வந்து லேசாக வறுத்தாவே போதுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து சலிச்சிடுங்க. மாவை சலிச்சதுக்கப்புறம் இதில் குட்டி குட்டி சின்ன சின்ன அதாவது குட்டி கட்டிகள் இருந்தாலும் போயிடும். அதுக்கப்புறம் அந்த மாவில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துக்குவோம். இந்த ஒரு கப்பு மாவில் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சுத்தமான நெய்யும் ஒரு பிஞ்சு உப்பும் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நல்லா சாஃப்டாக வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து இந்த பச்சரிசி வந்து நல்லா வந்து பச்சரிசி மாவு வந்து குக் ஆயிரும். ஸோ இதை சாஃப்டாக வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை எடுத்து பார்த்தோன்னா இப்போ அடுத்ததாவது பால் கொழுக்கட்டைக்கு தேங்காய் பால் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு தேங்காய் வந்து சின்ன தேங்காயில் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் கெட்டியான பால் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா முதல் பால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து திக்னஸாக வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குட்டி குட்டி கொழுக்கட்டை உருண்டைகளாக உருட்டுவோம். அதாவது பார்த்திங்கன்னா அந்த இப்போவும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இந்த செவ்வாய் சாமி கும்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவுல குட்டி குட்டியாக இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ அதே மெத்தடில் தான் நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக நீல ஷேப்பில் வந்து எடுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எந்த அளவுக்கு சின்னதாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே டைம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் ஊர் செட்டிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. சின்ன சின்னமாக வந்து குட்டி குட்டியாக நம்ம வாழை இலையில உருட்டி வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாவது இதை வந்து நம்ம வந்து திக்கான பால் காய்ச்சி ஒரு அரை லிட்டர் அதுவும் வச்சுக்குவோம். இட்லி பானையில் அப்படியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து வேக வைங்க. ஸோ இது வேக வச்சு செய்கிறது மூலியமாக கொழுக்கட்டை சாஃப்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தா ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டை வந்து அப்படி அழகாக குட்டி குட்டியாக பாருங்கள் நல்லா அவிஞ்சிருக்குது. ஸோ இதை வந்து அடுத்து நம்ம வந்து இப்போ கெட்டியாக அரை லிட்டர் பால் வந்து தண்ணியே ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கோம். இதில் ஒரு கப் 250 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுவே போதுமானதாக இருக்கும். இதில் அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வாழை இலை குருத்து இலையில அப்படியே இட்லி பானையில் சுட சுட வேக வச்ச கொழுக்கட்டைகளை இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டுங்க. எந்த அளவுக்கு கொதி வருதோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பாலையும் இதோட கடைசியாக ஃபைனலாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பாதாம் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்தா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாலே சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பரிமாறுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு அப்படியே தான் காமிச்சிருக்கேன். அதனால வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இன்னும் வந்து ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செட்டிநாடு ஸ்பெஷல் ரொம்ப ஃபேமஸான பால் கொழுக்கட்டை உங்கள் வீட்லேயும் செஞ்சு அசத்திடுங்க இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பால் கொழுக்கட்டை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, விநாயகர் சதுர்த்தி வரத்துக்குள்ளே இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.